அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைய தமிழ் அமுதத்திலே நாம் பார்க்க இருப்பது இனிமையாக பேசுவோம். திருமூலர் திருமந்திரத்திலே யாவர்க்குமாம் இறைவர்க்கோர் பச்சிலை, யாவர்க்குமாம் பசுவுக்கோர் வாயுரை, யாவர்க்குமாம் உண்ணும் போதோர் கைப்பிடி, யாவர்க்குமாம் பிறர்க்கு இன்னுரைதானே என்கிறார். இறைவனை ஒரு பச்சிலை கொண்டு பூஜை செய்யுங்கள். பசுவிற்கு ஒரு வாயளவு புல் கொடுத்து உதவுங்கள். சாப்பிடும்போது ஒரே ஒரு கைப்பிடி எடுத்து வறியவர்களுக்கு சாப்பிடக் கொடுங்கள். பிறரிடம் இனிமையான வார்த்தைகளை பேசுங்கள். இது எல்லோராலும் செய்யக்கூடிய மிக மிக எளிய வழிபாடு என்கிறார் திருமூலர். இனிய வார்த்தைகளானது நிச்சயமாக பிறருக்கு மகிழ்ச்சியை தருவதோடு மட்டுமல்லாமல் அவர்களுக்கு அது நம்பிக்கையையும் கொடுக்கும். இதுதான் வழிபாட்டு முறை என்றே திருமந்திரத்தில் வலியுறுத்தி சொல்லியுள்ளார் திருமூலர். வீட்டில் வேலை செய்யும் வயதான டிரைவரை நம் குழந்தைகள் டிரைவர் என்று அழைப்பதையும், வாட்ச்மேனை வேலை பார்க்கும் பெரியவரை வாட்ச்மேன் என்று குழந்தைகள் அழைப்பதையும் பலமுறை நாம் பார்த்திருப்போம். அவர்களை டிரைவர் அண்ணா, டிரைவர் அங்கிள், வாட்ச்மேன் தாத்தா என நாம் சொல்லி பழகினால் அது அவர்கள் முகத்தில் நிரந்தரமாக புன்னகையை உருவாக்கும் அல்லவா? உடல் உறுப்புகளிலேயே எப்போதும் தண்ணீரில் இருக்கும்படி படைக்கப்பட்ட ஒரே உறுப்பு நம் நாக்குதான். எப்போதும் அது ஈரமான வார்த்தைகளை மட்டுமே பேச வேண்டும் என்பதற்காகவும், ஒருவேளை அறியாமல் சுடு சொற்களை சொன்னாலும் உடனே தண்ணீரில் அலசப்பட வேண்டும் என்பதனாலுமே நாக்கு எப்போதும் தண்ணீரில் இருக்கும்படி இறைவனால் படைக்கப்பட்டுள்ளது. இறைவனை வழிபடுபவர்கள் எப்போதும் இனிமையான வார்த்தைகளை, ஈரமான வார்த்தைகளை, மற்றவர்களுக்கு நம்பிக்கை தருகிற வார்த்தைகளை மட்டுமே பேச வேண்டும். அதுதான் இறைவனை வழிபடும் முறை என்கிறார். ஆம், இறைவனை பச்சிலையால் அர்ச்சிக்கப்படாவிட்டாலும், பசுவிற்கு வாயுரை வழங்காவிட்டாலும், உண்ணும்போது ஒரு கைப்பிடி கவலம் கொடுத்து பசியாற்றாவிட்டாலும், எப்போதும் இனிமையாக பழக பேச வேண்டும் என்பதற்காகத்தான் திருமந்திரத்திலே திருமூலர் யாவர்க்குமாம் பிறர்க்கு இன்னுரைதானே என வலியுறுத்திச் சொல்லுகிறார் திருமூலர். இதை பற்றி சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.